ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நல்லா சூப்பரான ஒரு புட்டு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி டார்லிங் மசாலா அது சம்பா புட்டு மாவு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ இதை தான் நம்ம வந்து புட்டை வச்சு செய்ய போகிறோம். இப்போ இது எப்படி செய்யணும்னா, இந்த புட்டு மாவை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டிட்டு இப்போ அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம நல்லா இப்படி உதிரி மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸோ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு பிறகு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தை அந்த மூடி இருக்கு இல்லைங்களா, உள்ளே வைப்போம் இல்லைங்களா இட்லி ஆவி கட்டுற அந்த அடுக்கு. ஸோ அதை வச்சுட்டு அதில் வந்து இந்த மாவு வந்து அதில் மாற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த இட்லி தட்டை நான் இதில் வைக்கிறேன். இட்லி தட்டு உள்ளே வச்சாச்சு. இப்போ வந்து இந்த மாவை நம்ம வந்து இப்படியே வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம இதில் போட்டுடலாம். இல்லைன்னா இது கூட வந்து நம்ம துணியில் வச்சு கூட பண்ணிக்கலாம். ஆனால் துணி வச்சு பண்ணல, நம்ம இப்படியே போட்டுடலாம். இப்படியே போட்டுட்டு நம்ம வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விட்டுடணும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா சர்க்கரை, ஏலக்காய், அதுக்கப்புறம் தேங்காய் பூ திருவல், ஸோ இதை போட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி வந்து சம்பா, கேழ்வரகு, கோதுமை இதில் வந்து நம்ம புட்டு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நம்மளும் சாப்பிட்லாம், ரொம்ப ஹெல்த்தி ஃபுட் இது. சரி, இப்போ நான் வந்து ஒரு மூடி போட்டுடுறேன். நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. புட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது புட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ரூபனுக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு. ஸோ அதனால் அவன் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதனால் இப்போ வந்து இங்கே பாருங்கள், தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை நீங்கள் இதை சேர்த்து சர்வ் பண்ணலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட போகிறேன், ஏன்னா இப்போ ரூபனுக்கு தேவை, அதனால் அவனுக்கு மட்டும் எடுத்துக்க போகிறேன். மற்றதை மூடி போட்டு அப்படியே நான் விட்டுருவேன். திரும்ப இப்போது வேறு யாருக்கா தேவைன்னும் பொழுது எடுத்து வச்சு அதுக்கப்புறம் அதை சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து போதும்னு நினைக்கிறேன்.
இதை மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் புட்டு செய்யலாம். அப்புறம் இது வந்து நம்ம வந்து கஞ்சி மாதிரி காசி குடிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, பால் நல்லா காய வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து இந்த பவுடரை வந்து அந்த பாலில் மிக்ஸ் பண்ணி நம்ம கஞ்சி மாதிரி, இப்போ எப்படி கேழ்வரகு கஞ்சி எப்படி காசுவோம், ஸோ அதை மாதிரி கஞ்சி காசி நம்ம குடிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டு இதில் ஸோ இது மேலே வச்சிடுறேன். இப்போ இதில் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஏன்னா அவன் நாட்டு சக்கரை சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் சுகர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் இருந்தாலும் அவன் சாப்பிட மாட்டான், அதனால் நான் அதில் ஏலக்காய் சேர்க்கல. ஸோ உங்களுக்கு ஏலக்காய் வேணும்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்குங்க. ஏலக்காய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் குழந்தைக்கு கொடுக்குறதுனால அவனுக்கு என்ன பிடிக்கலையோ அதை நான் செய்ய மாட்டேன். ஸோ அதனால் அது சேர்க்கல. அப்புறம் வந்து பசுமாட்டு நெய், இங்கே பாருங்கள், இது வந்து பசுமாட்டு நெய் கடையில் வாங்கலை, ஒருத்தவங்க வீட்டில் வந்து நம்ம கேட்டு வாங்கினது. ஸோ அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஜென்டலாக பிசைஞ்சு விடலாம். சூட்டோடையே இது வந்து நல்லா அந்த பசு நெய் வந்து சூட்டோடையே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும், உருகிடும். ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து இப்படி பிசைஞ்சிட்டு இதை வந்து நம்ம ரூபனுக்கு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான புட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers, bye. வாங்க சாப்பிட்லாம் சாம புட்டு.